Good morning Rukku madam.
Anu Anu கூட்டிட்டு வரலையா?
ஜெனிஃபர் உள்ள வாங்க.
ஆ,
ராஜா நீங்களும் வாங்க please.
ம் <laughs> Yeah, it was a very pleasant journey. Absolutely. <laughs> Um, Sorry Rukku, நீங்க உங்க சிஸ்டர் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அவளை எவ்வளோ கூப்பிட்டு பார்த்தேன்.
நீங்க நிஜமாவே கூப்பிட்டீங்களா?
என்ன ருக்கு இப்படி கேட்குற? ஒய்ஃபை யாராவது பொய்யா கூப்பிடுவாங்களா?
இல்லை கணேஷ், அவங்கள எதுவும் சொல்லாதீங்க. அவங்க தான் சிஸ்டர் மேல இருக்கிற பாசத்தினால அப்படி சொல்றாங்க. நான் நிஜமா தான் கூப்பிட்டேன் ருக்கு.
இல்ல உங்க ஒஃபிஷியல் டூருக்கு அனு ஏதாவது டிஸ்டர்பன்ஸா இருப்பாளோன்னு நினைச்சு நீங்க ஒருவேளை கம்பல் பண்ணி கூப்பிடலையோன்னு நான் நினைச்சேன்.
உங்க சிஸ்டர் ஹஸ்பண்ட் அப்படியெல்லாம் யோசிக்கிறவர் இல்லை மேடம். அவரை வச்சுக்கிட்டே நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்றேன். அவர் அனு மேடம் மேல உயிரையே வச்சிருக்காரு, எனக்கு நல்லா தெரியும்.
ம், அனு மேல மட்டும்தான் உயிரை வச்சிருக்காரா? ஓ மேலையும் தாண்டி வச்சிருக்காரு, எனக்கு நல்லா தெரியும்.
ருக்கு, என்ன நம்புங்க, நான் கம்பல் பண்ணி தான் கூப்பிட்டேன். ஆனா அனுதா மஞ்சு விட்டு வர முடியாது, சந்தோஷ் நிவேதா விட்டு வர முடியாதுன்னு என்னென்னமோ காரணம் சொல்லி பிடிவாதமா வரலன்னு சொல்லிட்டா. என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன ராஜா, அவ தான் புரியாம அனுவை பத்தி கேட்டுட்டு இருக்கானா, நீங்களும் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, நாம பார்ட்டி எப்போ மீட் பண்ண போகலாம்?
நாங்க ஹோட்டல்ல போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறோம், அப்புறமா போலாம்.
என்ன ஹோட்டலுக்கு போறீங்களா? எதுக்கு?
ஆமாம் ராஜா, ஹோட்டல்லாம் எதுக்கு போகிறீங்க? இங்கேயே ஸ்டே பண்ணலாமே.
என்ன ஜெனி கேட்குறாங்களா, பதில் சொல்லு.
சாரி சார், அப்பவே சொன்னாரு நான் தான் எப்பவும் ரூம் புக் பண்ற மாதிரி சென்னையில இருந்தே புக் பண்ணிட்டேன்.
அதனால என்ன, அதை கேன்சல் பண்ணிடுங்களேன், அவ்வளவுதானே.
இல்லைங்க ருக்கு, நாங்கள் பார்ட்டியை பார்க்க போவோம் வருவோம், எல்லாமே அன்டைம் ஜாப். உங்களுக்கும் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கும். தவிர பார்ட்டிஸும் எங்களை பார்க்க வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆம், எல்லாத்துக்குமே ஹோட்டல் ரூம் தான் வசதி. சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க. Sorry Ganesh.
It's okay Raja. அப்போ நீங்கள் ரெடி ஆகிட்டு வந்துடுங்க, நானும் ரெடி ஆயிடுறேன். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்பிடலாம்.
சரி,
Okay, bye madam.
bye Rukku.
Please.
ஆம், சரி கணேஷ், ஒரு ஒன் ஹவரில் வந்துடுறேன்.
Okay Raja, bye.
Bye sir.
Rukku, நல்ல டிஃபன் ரெடி பண்ணி வை. ஒன் ஹவரில் அவங்க வந்துடுவாங்க.
என்னால அதெல்லாம் முடியாது.
ருக்கு, ஏன் இப்படிலாம் சொல்கிற? அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க.
அதை என்ன நம்ப சொல்றீங்களா? அவங்க ஒன்னும் ஹெல்ப் பண்ண வரல. ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து ஊரை சுத்தி கொஞ்சம் குலாவ வந்திருக்காங்க. ஹெல்ப் பண்ணவா ஹெல்ப் பண்ண.
கொஞ்சம் டீசென்சியாக பேசுகிற ருக்கு. ராஜாராமன் ஒரு தேர்ட் ரேட் ரோக மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்கல. வயசுலையும் அனுபவத்திலையும் ரொம்ப பக்குவப்பட்டார் அவர். இன்னைக்கு சொசைட்டியில் அவருக்குன்னு ஒரு பெரிய பொசிஷன் எல்லாமே இருக்கு. அவர் நீ நினைக்கிற மாதிரி லாட்ஜில் ரூம் போட்டு கூத்தடிக்கிற ஆளா இருந்தா லைஃப்ல எந்த பொசிஷனுக்கு அவரால் வந்திருக்கவே முடியாது. இது பாரு ருக்கு, இது ஒஃபிஷியல் விசிட் தான். நீ நினைக்கிற மாதிரி அசிங்கம் பிடிச்ச விசிட் கிடையாது.
நீங்க சொல்ற மாதிரி இருக்கட்டும். அவங்க மனசுல எந்த கல்மிஷமும் இல்லைன்னா இங்கேயே தங்குங்கன்னு சொல்லும் போது அவங்க ஏன் அக்செப்ட் பண்ணல? ஏன் ஹோட்டல்ல தான் போய் தங்குவோன்னு சொன்னாங்க? அவர் சொன்னதை நீங்க கேட்கல. என்ன சொன்னாரு? ஹோட்டல் தான் எல்லாத்துக்கும் வசதி அப்படின்னாரு. அந்த எல்லாத்துக்கும் என்ன அர்த்தம்?
ராஜாராமன் அவ்வளோ விளக்கமா சொல்லியும் உனக்கு அது புரியல ருக்கு. அவங்க ஹோட்டலில் தங்கணும்னு முடிவு பண்ணது அவங்களோட சுதந்திரம். அதை நீ தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தா தப்பா தான் தெரியும் உனக்கு.
இந்த மாதிரி சுதந்திரமும் நல்லா இருக்கே. கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொருத்தையோட சுத்திட்டு இருக்காரு, அது சுதந்திரம். Very nice.
துரோகம் நீ நினைக்கிறது நிஜம் இல்லையா ருக்கு? அது உன்னோட கற்பனை தானே.
அது துரோகம் இல்லைன்னு நீங்க நினைக்கிறது அது உங்க கற்பனை அப்படின்னு நான் சொல்றேன்.
இன்னைக்கு பூரா இப்படிதான் பதிலுக்கு பதில் பேசிட்டு இருப்பியா? ஆ ருக்கு, அவங்க வந்துட போறாங்க. அவங்களுக்கு உன்னோட முட்டாள்தனம் முரட்டுத்தெல்லாம் தெரிய வேணாம். தெரிஞ்சா ரெண்டு பேரோட மனசு நொறுங்கி போயிடும்.
அனு வர வேண்டிய இடத்துல இன்னொருத்தி வந்து கார்ல இருந்து இறங்கும் போது என் மனசு நொறுங்கிடுச்சு. நான் எதுக்காக மத்தவங்களுக்காக கவலைப்படணும்? I just don't care. நான் கிளம்புறேன்
எங்க?
சென்னைக்கு.
What
நான் ஒரு நிமிஷம் கூட இங்க இருந்தேன்னா நான் தேவையில்லாம ஏதாவது சொல்லிடுவேன். என்னால இந்த நான்சென்ஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இங்கே இருக்க முடியாது. இந்த பாருங்க, நான் ஏதாவது சொல்லிடுவேன், அப்புறம் எல்லாருக்கும் கஷ்டம், எல்லாருக்கும் மனசு வருத்தப்படும். Especially you. I am leaving and just quit it.
Rukku, Rukku, நான் சொல்றதை கேட்கறியா?
மேடம், நாம முதல்ல எங்க போறோம்?
ம், பக்கத்துல துர்கையம்மன் கோயில் இருக்கு.
ஆ,
நல்ல காரியத்துக்கு பெரியவங்களை பார்க்க போறதுக்கு முன்னாடி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு போலாமே.
கார்த்தியாஜனாஜ வித்மஹே கன்யகுமார தீமஹ தன்னோ துர்க பிரச்சோதயாத். சர்வாபீஷ்ட பிரசாத பல சித்திரஸ்து. மகதைஸ்வர்யாபி வித்திரஸ்து. பிரசாதமெல்லாம் ஆயிடுத்து. சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணியாச்சு. உங்க கையாலேயே விநியோகம் பண்ணிடுங்க.
இப்ப சொல்லுங்க, உங்க அம்மாவை மீறி உங்களால என் கழுத்துல தாலி கட்ட முடியுமா? என்ன கார்த்தி, இப்ப மட்டும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்க அம்மா நம்ம மேரேஜுக்கு சம்மதிக்க போறதும் இல்ல, நம்ம கல்யாணம் நடக்க போறதும் இல்ல.
ஸ்ரீநிதி என்னம்மா? என்ன ஸ்ரீநிதி, இதுக்கு முன்னாடி நீ இந்த கோயிலுக்கு வந்திருக்கியா?
ம், ஆமா.
அப்புறம் ஏன் தயங்குற? வா, அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு அப்படியே உள்ள போலாம்.
யார் பேருக்கு அர்ச்சனை?
சாமி பேருக்கே பண்ணுங்க.
சரி. சர்வே ஜனனாம் ச குடும்பானாம் சமஸ்தர்ஜ வீர்ஜ விஜயாதிராரோக்கிய ஐஸ்வர்யானாபி வித்தியர்த்தம் இட்டகாமியார்த்த சித்தியர்த்தம் தன
எங்க கார்த்தி?
வா. யாரு சம்மதிச்சாலும் சம்மதிக்கலாலும் நம்ம கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். நாளைக்கே இதே கோவில்ல.
துர்கா பரமேஸ்வர் ஜெய நமாஹ ஓம் துர்கா ஜெய நமாஹ ஓம் ஜெகன்மோகினி நமாஹ ஓம் வாமா ஜெய நமாஹ ஓம் ஜேட்டா ஜெய நமாஹ ஓம் ரௌத்ரே நமாஹ துர்கா பரமேஸ்வர் ஜெய நமாஹ. ஆர்த்தியாஜனாஜ வித்மஹே கன்யகுமார தீமஹ தன்னோ துர்க பிரச்சோதயாத்.
என்னம்மா சௌக்கியமா இருக்கியா? உனக்கும் அந்த பையனுக்கும் என்ன பிரச்சனை? உனக்காக அவன் காத்துக்கிட்டு இருந்தது ரொம்ப பாவமா இருந்தது. அந்த பையன் அவங்க அம்மாவோட ஒரு நாள் கோவிலுக்கு வந்தான். நான் கேட்டேன், அவன் அம்மா ரொம்ப கோவமா பேசிட்டா. அந்த குடும்பத்துல வாக்கப்படாம இருந்தது ஒரு விதத்துல நல்லதுதான். நீ எங்க இருந்தாலும் நன்னா இருக்கணும்.
ஸ்ரீ, வாமா போலாம்.
அம்மா,
ஸ்ரீநிதி, என்னாச்சு? ஏன் இங்கே நின்னுட்ட?
ஒண்ணும் இல்ல மேடம்.
வா, போய் பிரசாதம் வாங்கிக்கலாம் வா.
இல்ல, நீங்க போய் பிரசாதம் வாங்கிட்டு வாங்க. நான் கொஞ்ச நேரம் இங்கே உட்கார்ந்திருக்கேன்.
சரி. என்னம்மா விசேஷம்?
தொலைஞ்சு போன எங்க பொண்ணு கிடைக்கணும்னு தாமா அன்னதானம் செய்யறோம்.
கவலைப்படாதீங்க, கண்டிப்பா கிடைச்சிருவா. ஒரு இலை கொடுங்க.
கொடுங்க. வாங்கம்மா.
இந்தா சாப்பிடு. என்னம்மா பழசெல்லாம் நினைச்சு கவலைப்படுறியா? கவலைப்படாம நல்லதையே நினை, சாப்பிடு.
இந்த மணி சத்தத்தை கேக்குறப்போ என் பொண்ணு என் பக்கத்துல இருக்கிற மாதிரியே ஒரு உணர்வு வருதுங்க.
யார் அவங்க? அவங்கள பார்த்து நீ எதுக்கு ஒளியணும்? உன் மௌனம் எனக்கு பயமா இருக்கு ஸ்ரீநிதி. என்ன ஸ்ரீநிதி, பதில் சொல்லு.
அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க. அவங்க என்ன பார்த்துட்டா என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு என்ன வேண்டுதலா?
அவங்க பொண்ணு தொலைஞ்சு போயிடுச்சான், திரும்ப கிடைக்கணும்னு வேண்டுதலாம்.
இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க குழந்தை தொலைஞ்சு போனது எனக்கு தெரியும். அம்மாவும் எனக்காக தான் வேண்டிக்கிட்டாங்களா?
என்ன ஸ்ரீநிதி, என்ன யோசனை?
ஒன்னும் இல்லை மேடம், வாங்க நம்ம போலாம்.
பாத்தியா பெத்தவங்க படுற வேதனையே? இதே மாதிரிதான் உன்னை பெத்தவங்களும் வேதனைப்படுவாங்க. சரி வா போலாம்.
கணேஷ், ஹாய் கணேஷ்.
வாங்க ராஜா.
ஒரு மாதிரியா இருக்கீங்க, எனி ப்ராப்ளம்?
ஒன்றும் இல்லை.
என்ன நீங்க இன்னும் ரெடி ஆகலையா?
இல்லை,
ஏன் சார்? ருக்கு மேடம் எங்க இருக்காங்க சார்?
அது வந்து
என்ன கணேஷ்,
ருக்கு இல்லை ராஜா.
எங்க போனாங்க?
சென்னைக்கு போயிட்டா.
என்ன சொல்றீங்க கணேஷ்? திடீர்னு எதுக்கு சென்னை கிளம்பி போனாங்க?
எங்களுக்குள்ள ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட். நான் கொஞ்சம் கோவமாக பேசிட்டேன். அதை பொறுக்காம அவ கோவப்பட்டு போயிட்டா.